ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் போட்ட mor kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து 1 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வைங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த ஊற வச்சதெல்லாம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு 50 கிராம் வெண்டைக்காய் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சிட்டிக்கை உப்பு எடுத்து இந்த காயில் போட்டு கலந்துக்குங்க. அப்போ தான் அந்த உப்பு டேஸ்ட்டு அந்த காயிலையும் சேர்ந்துருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி சூடானதும் இந்த வெண்டைக்காயை போட்டு நல்லா பொரித்து எடுங்க. இதோ இந்த மாதிரி ப்ரௌனாக இருக்கணும். அப்புறம் இந்த பொரித்த வெண்டைக்காயை ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுங்க. அந்த கொதிக்கிற தண்ணியில் அந்த பேஸ்ட்டை ஊற்றி அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போடுங்க. போட்டு எல்லாம் ஒன்றா கலந்து நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த கொதித்ததும் அந்த பொரித்த வெண்டைக்காயை அதில் போடுங்க. 100 ml புளிக்காத மோரை அதில் ஊற்றுங்க. கொஞ்சம் பெருங்காயமும் அதோடு சேர்த்து ஒன்றா கலந்துட்டு ஒரு நிமிஷம் கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஒரு கரண்டியில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ தாளித்த கடுகை மோர் குழம்புல ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், vendakkai mor kuzhambu ரெடி. இதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.